பள்ளி வயது தோழரும் கூட பாலவர்களுக்கு நித்யானந்த மாமா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அதே போல இந்த சிறப்பு விருந்தினர்களை எல்லாம் முன்பு வைத்து இன்றைக்கு எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க. நம்ம விவேகானந்த மச்சான், விவேக் மச்சான் மற்றும் கதிர் மாமா உட்பட இந்த குருசாமி மாமா, ஆரிசாமி மாமா அவர்கள் வாங்க மாமா, மேகட் ராஸ் மாமா, அவங்களுக்கு அம்மா நீங்களும் கதிர் முன்னாடி வாங்க, கதிரண்ணா முன்னாடி வாங்க, பாலண்ணா, எஸ் வி மோகன் வாங்க. இவர்களை எல்லாம் முன்பு வைத்து பழனிசாமி அவர்கள் மாமா, இவர்கள் எல்லாம் முன்னாடி வைத்து இன்னைக்கு ஒரு குழு காராளவம்சம் கலைச்சங்கம் புதிதாக தொடங்குகிறது. என்னன்னா காராளவம்சம் கலைச்சங்கம் பணி சங்கமம் அப்படி என்று சொல்லி இன்றைக்கு கிணத்துக்கடவுல புதுசாக ஒரு கலைக்குழு தொடங்குறோம். என்ன அப்படின்னு கேளுங்க, அதனுடைய தனித்துவம். இன்னைக்கு காராளவம்சம் கலைச்சங்கத்துல பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர் எண்ணிக்கை 6212 பேருக்கு மேல இருக்கிறோம். இந்த பயிற்சியில மட்டும் இந்த வாரத்துல அரங்கேற்றம் நடத்த போகும் கலைக்குழுவினுடைய பயிற்சி மட்டும் 712 பேர், 6212 பேர் இல்லாமல் 712 பேர் பயிற்சியில் மட்டும் இருக்கிறோம். இவர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு பணி சங்கமமாக காராளவம்சம் கலைச்சங்கத்துல யாராவதுக்கு எனக்கு என்னுடைய நிறுவனத்திற்கோ என்னுடைய தொழிலுக்கோ ஏதாவது ஆள் வேணும், படித்தவர்கள் வேண்டும் அப்படின்னு ஒரு நிறுவனமோ ஒரு தொழில் செய்கிறவங்களோ சொன்னாங்க அப்படின்னா நம்மளுடைய காராளவம்சம் கலைச்சங்கத்துல பணி சங்கமம் குழுவில் நீங்க பதிவிடணும். அதற்குன்னு 2 பொறுப்பாளர் நியமித்திருக்கிறோம். சூழ்நிலை காரணமாக அவர்கள் இன்றைக்கு நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வரவில்லை. ஒன்று நம்மளுடைய காராளவம்சம் கலைச்சங்கத்தினுடைய செண்பகவல்லியம்மன் சோழீஸ்வரர்.